Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். kovai idikarai யில் அமைந்துள்ள பல நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான அருள்மிகு வேதநாயகி உடனமர் வில்லீஸ்வரமுடையார் திருக்கோவிலில் கந்தசஷ்டி பெருவிழா நடைபெற்று வருகிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய இந்த விழாவில் தினமும் காலை எட்டு மணிக்கு அருள்மிகு முருகப்பெருமானுக்கு மகா அபிஷேகமும் வேல்மாறல், kanthasastikavasam, Kandar அனுபூதி பாராயணமும் நடைபெற்று வருகிறது. மேலும் மாலை ஆறு மணிக்கு கந்தசஷ்டி பாராயணம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் பாராயணங்கள், தீபாராதனை ஆகியவை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், பெண்கள் மற்றும் ஆண்கள் என பக்தர்கள் கலந்து கொண்டு முப்பத்து ஆறு முறை கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தனர். தொடர்ந்து முருகனுக்கு அபிஷேக அலங்கார பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. வரும் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவமும், மாலையில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் திருவீதி உலா நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர், கந்தசஷ்டி கமிட்டி மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
நகமும் மயிரும் நீர் முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வந்தனை தனையும் அழகுவாளினை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட
நன்றி.